சின்ன பொண்ணு, ஓட்டு முடிஞ்சிட்டு நம்ம ஊர் தலைவர் எதுக்கு நம்மள கூப்பிட்டுருக்காரு?
தெரியலக்க, ஃபோன் பண்ணி உடனே பேசணும் வந்துருங்கன்னு சொன்னாவ.
நம்ம ரெண்டு பேரையும் மட்டும் கூப்பிட்டுருக்காவ, ஏன் பார்வதியை கூப்பிடல?
எக்க நீங்க தானே ஜெயிக்க போறியா, அதனால உங்களை தானக்கா கூப்பிடுவாவ, அவளை எதுக்க கூப்பிட போறாவ? அவ கிடக்க குப்பை.
சின்ன பொண்ணு, ரிசல்ட் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாவ, எனக்கு நிம்மதியா இருக்காதே சின்ன பொண்ணு.
எக்க பயப்படாதுங்க போங்கக்கா, நீங்க எதுக்கா பயப்படுறிய? பயப்பட வேண்டியது வயலட்டு மண்டை. உங்ககிட்ட எல்லாரும் என்ன சொல்லிட்டு போனாவ? உங்களுக்கு தானே ஓட்டு போட்டுன்னு சொல்லிட்டு போனாவ எல்லாரும்.
அதுதான் கூட கொஞ்சம் பயமா இருக்கு.
எக்க பயப்படாதுங்க, எப்படியும் வயலட்டு மண்டை நைட்டு வருவா. பெட்டி எப்படியாவது மாத்திரலாம், நம்ம ஸ்கூலுக்கு வெளியே படுத்து விடுவோம்னாக்கா.
சரிம்மா, கடத்திருவாளாதான்.
கடத்த முடியாதுக்க, நீங்க நல்லா இருக்கம்ல.
என் மாப்பிள்ளை வீட்டுல சும்மா தான் கிடப்பாரு, அவரையும் கொண்டு போடுவோம். என்ன?
சின்ன பொண்ணு, என்ன பழைய பஞ்சாயத்து தலைவியும் புது பஞ்சாயத்து தலைவி ஆக போறவேலும் சேர்ந்து நிக்கிறிய?
என்ன வணக்கம்.
ஐயே, உங்க வாயில இப்ப சக்கரை போடணும் போல இருக்கு. ஆனா நான் சக்கரையே கொண்டு வரலையே.
ஆ, சர்க்கரையா? ஜெயிச்ச பிறகு லட்டே கொண்டு வாங்க.
கண்டிப்பா உங்களுக்கு லட்டு, வேற என்னென்ன வேணுமோ எல்லாம் ட்ரீட் எல்லாம் வச்சிடலாம்.
அறக்காதுங்க.
சின்ன பொண்ணு, நான் சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஷாக்கிங்கா இருக்கும். ஆனா இது வந்து நம்ம ஊருக்கு நல்ல விஷயம். நான் ஒன்னே ஒன்று சொல்லியே, நீ கேட்கறியன்னா கேளு, இல்லைன்னா வேண்டான்னா வேண்டான்னு சொல்லியிருக்க ரெண்டு பேரும்.
சொல்லுங்க சொல்லுங்க. வந்த உடனே பஞ்சாயத்து தலைவி ஆக போறீங்கன்னு என்ன பத்தி சொல்றீங்க? நீங்க இனி என்ன சொன்னா என்ன? சொல்லுங்க சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாதது வேற இல்ல. போன தடவை நீ பஞ்சாயத்து தலைவி ஆயிட்டான்னு அனௌன்ஸ் பண்ண உடனே பார்வதி தேவி என்ன செஞ்சாவன்னு ஞாபகம் இருக்கா?
என்ன செஞ்சா? ஒரு மூலையில இருந்து அழுதா.
இல்ல சின்ன பொண்ணு, வேற
வேற
வேற ஞாபகம் இருக்கா? மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்த போறேன்னு சொல்லிட்டு வந்தாவளே.
அட ஆமாண்ணே.
என்னது சின்ன பொண்ணு, உண்மையாவா?
எக்க ஆமா, சும்மா நடிச்சா மண்ணை நோத்தி கொளுத்திடுவேன், என்ன நீங்க பஞ்சாயத்து தலைவி ஆகுங்கன்னு சொன்னா யாரும் கண்டுடலக்கா, அதனால அது பாட்டு போயிட்டு.
ஐயோ பயமா இருக்கே, என்னால ஒரு ஆள் செத்துருமோ?
அதுக்குதான் ஒரு நல்ல ஐடியாவோடி வந்தேன்.
என்ன ஐடியா சொல்லுங்க.
எப்படியே நீங்க தான் ஜெயிப்பேன்னு இந்த ஊருக்கும் தெரியும், இந்த உலகத்துக்கும் தெரியும். அது என்னன்னா, நாளைக்கு பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷன்ல ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது மட்டும் பார்வதி அவிய ஜெயித்துட்டாவன்னு சொல்லி பாப்போமா?
என்ன நீங்க பார்வதி சப்போர்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்களோ?
ஏ இல்லம்மா சின்ன பொண்ணு.
போங்கண்ணே, நாங்க ஒவ்வொரு ஆளு காலில் என் கையிலையும் விழுந்து ராத்திரி பகலா உறங்காம போங்கண்ணே, கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டு ஓட்டெல்லாம் வாங்கி ஜெயிக்க போறோம். சும்மா இருங்க.
கடவுளே, சின்ன பொண்ணு, ரிசல்ட்டை பத்தி நாளைக்கு பேச போறதே இல்ல, சும்மா சொல்ல போறேன். பார்வதி அக்கு, நீங்க இந்த ஊர்ல வந்து இவ்வளவு நாள் இருக்கிறதுனால உங்களை நான் கொஞ்ச நாளைக்கு பஞ்சாயத்து தலைவியா வச்சுக்கிறேன்னு சொல்லுவோம், சரியா? எப்படி அவிய என்ன நினைப்பாவ? 2 வருஷத்துக்கு நம்ம தான் பஞ்சாயத்து தலைவின்னு நினைப்பாவல்ல.
அவன் எதுக்கு நினைக்கணும்?
அதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
என்னதே?
அவிய என்ன சொல்லாவ? எல்லாருக்கும் வீட்டுக்கும் ஹெலிகாப்டர் தருவேன், தண்ணிய குடத்துல எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வைப்பேன், எல்லா வீட்டுக்கும் முட்டை தருவேன், எல்லா வீட்டுக்கும் பால் தருவேன், எல்லாருக்கும் புடவை வாங்கி தருவேன் சொல்லிட்டு இருக்காவல்ல. அதெல்லாம் ஏதாவது ஒண்ணு செய்யாவலன்னு பார்ப்போம்.
என்ன சின்ன பொண்ணு?
ஏக்க எனக்கே ஒன்றும் புரியலக்கு.
மக்களுக்கும் பார்வதி அவிய ஒரு நாள் பஞ்சாயத்து தலைவியா இருந்தா என்னெல்லாம் செய்யாவன்னு பார்க்கலான்னு ஆசை இருக்கு. நிறைய மக்கள் வந்து அந்த மாதிரி சொல்றாவ.
அப்ப நம்ம வந்து அப்படி செஞ்சு பார்த்தா என்னன்னு நான் யோசிக்கேன்.
அப்ப எப்படி ஒத்துக்கிடுவா ஒரு நாள் பஞ்சாயத்து தலைவியா இருக்கிறதுக்கு?
நம்ம அவியலை இருத்த போறது ஒரு நாள் தான் பஞ்சாயத்து தலைவியாட்டு இருத்த போறோம். ஆனா நம்ம அவியல்ட்ட சொல்ல போறது கிடையாது.
அண்ணே, அவ நிறைய கோல்மால்லாம் செஞ்சிருக்கா தெரியுமா? இந்த எலெக்ஷன்ல நாங்க தோத்துறணும்னு சொல்லிக்கிட்டு எங்க மேல பழிய போடணும்னு சொல்லிட்டு என்ன கடத்ததுக்காண்டி ஆளெல்லாம் செட் பண்ணியிருக்கா. ஆனா அந்த ஆளுவ மாறி அந்த குரங்க கடத்திட்டு போயிட்டாவ.
அப்படியா? இந்த பொம்பளையா இப்படி இருக்கு?
நானும் அவளுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க சொல்லது நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
என்ன பொண்ணு லாஸ்ட் யார் தலையில கை வைக்க பத்தியா?
ஏக்க இல்லக்கு, அவளை பஞ்சாயத்து தலைவி ஆக்கிட்டு நாளைக்கு இப்போ அவளை பஞ்சாயத்து தலைவி ஆக்கணும்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அவளுக்கு வீட்டில் போய் இருந்துடணும். எங்க ஆளு ஒவ்வொரு ஹெலிகாப்டர் தட்டி ஹெலிகாப்டர் தட்டின்னு கேட்போம். பிறகு தண்ணி எடுத்துதான்னு கேட்போம். அவளை போட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. அவ ஏதாவது செய்யலான்னு பார்ப்போம். அப்போ அவளுக்கு ஒரு 10-15 பேர்னால ஓட்டு போட்டிருப்பாள். அவளுக்குலாம் தெரியும்லாக்க அவளுக்கு சூழ்ச்சி, அவ எவ்வளோ பெரிய கள்ளிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்லாக்கு.
ஆமா பத்தியா? அப்பன் சரி.
ஆனா இந்த டீலிங் நம்மளுக்குள்ளதான் இருக்கணும். நாளைக்கு மக்களுக்கே அது சஸ்பென்ஸா தான் இருக்க போகுது.
ஆனா அவளுக்கு ஆட்டத்தை நாளைக்கு தாங்க முடியாது அண்ணே.
ஒரு நாள் ஆடுவாவ, அதுக்கு பிறகு இருக்குல்ல. இனி ஒரு நாள் அவிய பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷனுக்கு நிக்கப்படாம நான் ஆக்கிவிடுவேன். சரியா?
சின்ன பொண்ணு ஒத்துக்கிடுவோம், நல்ல ஐடியா தான். அவளும் ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டு போட்டு.
ம் சரிண்ணே, இந்த டீலிங்க நாங்க சம்மதிக்கோம். ஆனா அவ என்ன கடத்ததுக்கு நிறைய பிளான் எல்லாம் போட்டால, அதுக்கு நீங்க தண்டனை கொடுக்கணும் சரியா? இந்த பஞ்சாயத்து தலைவியா ஒரு நாள் இருந்ததுக்கு அடுத்த நாள் அவ தண்டனையை அனுபவிக்கணும். நான் சொல்லக்கூடிய தண்டனையை.
அதெல்லாம் தண்டனை கொடுக்காம இருக்க முடியுமாமா? கொடுத்துடலாம்.
சரிண்ணே.
சரிம்மா, அப்ப நாளைக்கு அவங்களுக்கு நம்ம வந்து டூ பாட்டு ஒரு பஞ்சாயத்து தலைவி போஸ்ட் கொடுப்போம். அதுக்கு அடுத்த நாள் தான் உங்களுக்குள்ள ரிசல்ட். சரியா? அவங்கள வந்து நம்ம எப்படியா ஓச்சு கட்டிடலாம், ப்ராப்ளமே கிடையாது. சரிம்மா, நல்லது, போயிட்டு வரேன். எனிவே உங்களுக்கு ஒன்று சொல்லணும், கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா, பஞ்சாயத்து தலைவி ஆக போறீங்க.
Thank you thank you. இந்த பொண்ணு நல்ல மனுஷன் பத்தியா?
ஆமாக்கு எக்க வயலட்டு மட்டும் நாளைக்கு ரொம்ப ஆடுவா, நம்ம கண்டுக்கிடாம இருப்போம்னா அதுக்கு அடுத்த நாள் நம்ம சேர்த்து ஆடிக்கிடலாம்.
மக்களே, இது உங்களுக்காக தான். மங்காத்தா தான் எப்படியுமே பஞ்சாயத்து தலைவி. ஆனா நீங்க தானே பார்வதி ஒரு தடவையாவது பஞ்சாயத்து தலைவி ஆனா என்னென்ன பண்றான்னு பாக்கணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்கல்ல, அதனால எங்களுக்கும் ஆசையா இருக்கு. அவ்வளவு ஒரு நாள் பஞ்சாயத்து தலைவி ஆக்கி தான் பாப்பவே. என்ன பண்ணு, என் மாப்பிள்ளை ஓட்டு போட்டுட்டு வீட்டுக்கு ஓட்டினாரு பத்துக்க. வீட்டுல இருந்து என்ன செய்யாருன்னு பார்க்கணும். அவ இழுத்துக்கிட்டு நம்ம இந்த எலெக்ஷன் நடந்தல அந்த இடத்துல கொண்டு போய் காவல் கூடணும். சரி, நான் போயிட்டாரே என்ன?
ஜெயிச்சதுக்கு பிறகு KFC கூட்டிட்டு போனோம்.
உனக்கு எல்லா பீஸையும் கூட்டிட்டு போலாம். உனக்கு என்னென்ன வேணுமோ ஒரு லிஸ்ட் போட்டு வை சின்ன பொண்ணு. எங்கெங்க போனோம் திங்கிறதுக்கு, டூருக்கு, எல்லா இடத்துக்கும் நான் கூட்டிட்டு போறேன்.
தேங்க்ஸுக்கு. வயலட்டு மட்டும் என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஏல, தலையில பியான் கிடக்கு உனக்கு. இல்லல, பியான் கிடக்குது போல தானே இருக்கு. எம்மா, எவ்வளவு நாள் ஆச்சு பத்தியா அம்மா மடியில படுத்து. நீ இப்ப வேலைக்கு போயிரல மோனே. காலையில போனா நைட்டு வாரா, டயர்டா வாரா, வந்து உறங்கிறியா சாப்பிட்டுட்டு. உன்னை கொஞ்சத்துக்கு எனக்கு எங்க நேரம் இருக்கு என் தங்க பிள்ளைய? எம்மா, அத்தை இருக்காவல்லாமா, இந்த பஞ்சாயத்துல ஜெயிச்சாவன்னா எங்களுக்கெல்லாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு சொல்லிருக்காவம்மா. அப்படியா மோனே? ஆமாம்மா. அம்மா, கரை எங்கம்மா போனா? டேய், வீட்டுக்குள்ள தான் கிடக்கா, சும்மா இரு. என்ன சும்மா இரு? அவன் சொல்றதை கேட்டு. வாரா, வாரா. சனியன் பிடிச்சவன் வேலைக்கு போயிருவான்னு பார்த்தா ஆட்டிக்கிட்டே கிடக்கான் வீட்ல. நீ ஒரு நாள் போய் இந்த மாவு மில்ல மாவு ஆட்டி பாருடி. அதுக்கு பிறகு தெரியும் போனவை. வாயை கிழிச்சு கிழிச்சு நல்லா ஏசுவா அடுத்த ஆளெல்லாம். சும்மா இருக்க விடுவா பாரும்மா. நீ எதுக்கு அந்த வேலைக்கு போல? ஆ? அப்பாயே கஷ்டப்பட்டு உன்னை வேலை வாங்கி தந்தாவ. இப்படி டெய்லி போகாம இருந்தேன்னா, அவ எனக்கு இனி வேலை தருவாங்களால? ஆமா, பெரிய கலெக்டர் ஆபீஸ்ல வேலை கிடைச்சிட்டு, நல்ல வேலை வாங்கி வந்துட்டாரு. பாத்தீங்க? என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கும், போட்டி. ஆமா, உன் பிள்ளைக்கு நல்லா வேலை கிடைக்கும். வச்சிருக்கக்கூடிய ஆறு ஏழு அரியருக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா. ம்ம். ஏம்மா, இவ அரியர் அரியர்னு சொல்லிட்டு தெரியாம? இந்த பரிசையில எழுதி எடுப்பான், போ. அதுல இந்த நாய் அரியர் போட்டுக்கிட்டு படிப்பு எது தெரியுமா? தமிழ். பொது தமிழ்ல இவன் ஃபெயில் தெரியுமா? இவன் தமிழ்நாட்டுல இருக்கிறது ஏதாவது அருகதை உண்டா இந்த நாய்க்கு? ஏம்மா, இவன் என்னை இப்படி கேவலப்படுத்தா பாரும்மா. ஆ, பொது இடத்துல வச்சு இப்படி சொல்ல, என் ஃபேன்ஸ் எல்லாம் என்னம்மா நினைப்பாவ? லேலா, முட்டா பயல. தமிழ்லயே எல்லாம் ஃபெயில் ஆனா? ஆமா. லே, நம்ம தாய்மொழி தமிழ்ல எல்லாம் ஃபெயில் ஆகி தொலைச்சா நாயே. நான் கேட்டதுக்கு மேக்ஸ், பிசிக்ஸ்னு சொன்னா. அதுலயும் ஃபெயில் தான். எதுக்கு இவனை மடியில போட்டு கொஞ்சியா? தலையில தூக்கி வச்சு கிடந்து ஆடு. உன் மவனை நல்லா ஃபெயில் ஆயிட்டு தெரியாமல? சீ. தமிழ்ல யாமல ஃபெயில் ஆனா? இல்ல, தமிழ் உனக்கு படிக்க முடியாதா? ஏம்மா, இங்கிலீஷ் நல்லா தெரியும்மா, இங்கிலீஷ் நல்லா வரும். தமிழ் என்னன்னே தெரிய மாட்டேங்குமா, ஸ்பெல்லிங் ஒழுங்கா எழுத விட மாட்டேங்க. ஆமா, இங்கிலீஷ்க்கு கிழிச்சான். இங்கிலீஷ்க்கு ஜஸ்ட் பாஸ் வாங்கி வச்சிருக்கான். அது ஏதோ மிஸ் திருத்தினவிய புண்ணியம், ஏதோ இவன் பாவம்னு சொல்லிட்டு ஒரு மார்க்க போட்டு எடுத்து பாஸ் ஆகி விட்டுருப்பாங்க.
இவன் இன்னைக்கு வேலைக்கு போகலையா மைனர்?
வந்துட்டாருல. நான் ஒண்ணும் யாருக்கும் பயிர மாட்டேன்.
இல்லை, நீ வேலைக்கு போகாம வீட்லயே கிடக்கா?
வீட்ல தானே இருக்கேன், அதுக்கு எதுக்கு சத்தம் போடுறியா? வீட்ல தான் இருக்கேன். நீ ஓட்டு நடந்தல போய், அதுக்கு ஓட்டு போடுறதுக்காண்டி லீவ் எடுத்தான்.
ஆமா, பெரிய வாட்டி இவன் ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாலும்.
எப்பா, எதுக்கு வேலைக்கு போலன்னு கேட்க என்ன கர பள்ளி, அந்த பள்ளி, இந்த பள்ளி, என்ன ஒரு மாதிரி ஆசியாம்பா?
இல்லை, உனக்கு என்னல பிரச்சனையா? சின்ன குட்டியை ஏசி இருக்கா?
சின்ன குட்டியா, சின்ன குட்டி.
இல்லை, நீ எதுக்கு வேலைக்கு போகலன்னு கேட்டேன், அதுக்கு ஏதாவது பதில் சொல்றியா?
ஏன், தீபாவளி அன்னைக்கு வரைக்கும் போகணும்ல?
இல்லை, தீபாவளிக்கு அப்புறம் ஒரு நாளும் போகலையா? அவன் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு கிடக்காமல.
உமக்கு ஃபோன் பண்ணா நீர் போவோம், என்னால போக முடியாது. ஏன், என் நம்பர் உன்கிட்ட கிடையாதோ? எனக்கு ஃபோன் பண்ண மாட்டானோ அவனும்? என்ன போட்டு கொடுக்கறதே குறியா இருக்கான்.
நீ எங்கெல்லாம் நம்பர் கொடுத்துருக்கா? தப்பால கொடுத்துருக்கா உன் நம்பரை?
யார் சொன்னா?
இல்லை, உன் நம்பர் 77 தொடங்குமா, 99 தொடங்குமால?
எப்ப 77 தொடங்கும்.
அப்புறம் இதுக்குள்ள அந்த ஓனர் கிட்ட 99 தொடங்கக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கா. அவன் எவனுக்கோ ஃபோன் பண்ணிக்கிட்டு அனிஸ் நீ வேலைக்கு வான்னு கூப்பிட்டது, அவன் ஏசி கிழிச்சிட்டு போனை வச்சிருக்காம்ல. ஏன் இப்படி தப்பு தப்பா நம்பர் எல்லாம் கொடுத்து மாட்டி விடியா ஒவ்வொருத்தரையும்?
அந்த மாவு மில்லோட ஓவரா வாயாடுது. எப்ப சும்மா இருங்கப்பா, சிறையா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ் எடுத்திருக்கேன். ஏம்மா, நீ வீட்ல கிடந்தேம்ல, சும்மா இருந்தேன், ஓட்டு போட்டு வந்தேன். அப்புறம் நீ எவ்வளவு வேலை சொன்னாம எல்லாம் செஞ்சோம்லாமா? ஆமா ஐயா, வேலை எல்லாம் செஞ்சு தந்தான் போய். நீங்க பிசினஸ் தொடங்குறதுக்கு ஒரு பைசா தரல. ஆனா எங்க அத்தை இருக்காவ தெரியுமா? அத்தை எதுக்கு ஓட்டு போட்டா, எதுக்கு ஓட்டு போட்டான்னு போய் கேட்டியல்ல. எங்க அத்தை ஜெயித்தா எங்களுக்கு பிசினஸ் தொடங்குறதுக்கு ரூபா தரேன்னு சொல்லியிருக்காவ தெரியுமா? பிசினஸ் தொடங்கி தரேன்னு சொல்லியிருக்காவ.
அதுக்கு முதல்ல ஜெயிக்கணும்ல. லே, ஜெயிக்கணும்ல.
ஏன் ஜெயிக்காதோ? நாங்க எல்லாருமே மங்காத்தாக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். நீரே அதுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பீரு.
ஊருக்குள்ள ஏதோ பார்வதேவி ஜெயிக்காவன்னு சொல்லிட்டு தெரியாவ, எனக்கு தெரியல.
எடி கோணா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட? நான் மங்காத்தாத்தை தான் ஓட்டு போட்டேன். கோணமே மங்காத்தாத்தை தான் ஓட்டு போட்டது. கோவியா?
இன்னைக்கு ஒரு நாள் விட்டு வைங்க, நாளையில இருந்து மாவு மில்லுக்கு ஓடிடு கொண்டு விடுவேன். நீ சாப்பாடு எடுத்து வை.
எப்ப நான் எடுத்து தரேன். ஏன் அம்மா என்ன கண்ணுல காடையே விட மாட்டேங்காரு அப்பா. சரி போட்டு விடல, என்ன கொஞ்ச நாள் தானே, அப்புறம் அவ ஏதாவது பிசினஸ் தொடங்கி வந்துருவாங்கல்ல மோனே, நீ அதை பார்த்துட்டு நல்லபடியா இருக்கணும்னு. சரிம்மா. என்ன இந்த வெள்ளை மாடு குட்டி போடுறது போல இருக்கு, கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இன்னைக்கு நீ இங்கே இரு, நாங்க ஓட்டு இன்னைக்கு நடக்க முடியாத நாளைக்கு, அதனால நான் அங்கேயே காவலுக்கு இருக்கேன்னு. பெட்டியை மாத்தி விடுவாங்கல்ல. 2025 ஓட பெஸ்ட் காமெடி இதுதான் கேட்டியா? உனக்கு ஓட்டு விழுவு, அது என்னதுக்கு வேற இருக்காவ, அதுல நீ வந்து காவல் இருக்க போற உன் பெட்டிக்கு. டேய், நான் யாரும் வரமாட்டாவ யாரும் ஓட்ட போட மாட்டாவ நினைச்சேன்ல. ஆனா என் மோவ, என் மைவா, என் மருமவா, புறா எல்லாரும் ஓட்டு போட வந்துருக்காவ தெரியுமா? நான் தான் ஜெயிப்பேன்ல, எனக்கே தோணுது. புறா மைவா எல்லாரும் வந்தா ஓட்டு போடுறதுக்கு, அது உனக்கு ஓட்டு போட வந்தாவன்னு உனக்கு தெரியுமா? பின்ன மங்காத்தாளுக்கு ஓட்டு போடுவாவ, அவ எவானே தெரியாது எனக்கெல்லாம். மேடம், நீங்க கடத்தல் மன்னர்களுடன் சேர்ந்து கடத்தலில் ஈடுபட்டீர்கள் அல்லவா? அதை நான் உங்கள் மூத்த மகனிடம் கூறிவிட்டேன். கரு வாயா கரு வாயா, எதுக்குல சொன்னா? பின்ன அவன் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டான், அம்மா எந்த சின்னத்துல நிக்கா, அம்மைக்கு ஓட்டு போடணும்னு கேட்டான். எனக்கு வெப்ராளமா வந்துட்டு, கோவம் வந்துட்டு, நான் அதெல்லாம் சொல்லிட்டேன், அம்மா கடத்தல் மன்னர்களுடன் சேர்ந்து கடத்தலில் ஈடுபட்டு கடத்தலில் உள்ளார், அதனால் நீ அவர்களுக்கு ஓட்டு போடாதேன்னு சொன்னேன். லேய், அவனும் புறானியும் ஓட்டு போட்டாவ, ஆனா உனக்கு இல்ல, மங்காத்தா அத்தைக்கு. அவ உனக்கு அத்தையால? ஆமா அத்தைதான். லேய் கருவாயா, இப்படி பண்ணலாமால துரோகி? நீயும் ஓட்டு போடல, உன் அண்ணனையும் ஓட்டு போட விடாம ஆக்கிட்டியல பாவி. உனக்கு ஒருத்தருமே ஓட்டு போட மாட்டாவ, நீ ஃபர்ஸ்ட் உனக்கு ஓட்டு போட்டியா? பின்ன நான் எனக்கு ஓட்டு போடாம எவ்வளவு ஓட்டு போடுவேன்? போல பிள்ளையா போயிட்டேன்னு நினைக்கேன். ச்சே, பெத்துட்டு என்ன உன்ன இனி என்ன செய்யுதுக்கு கொல்லவா முடியும்? போல அந்த வெள்ளை பாசுவே பாத்துக்க, நாங்க இனி ஸ்கூல்ல போய் தான் இருக்க போறேன். போ போ, நாளைக்கு துவத்த பிறகு உன் மூஞ்ச தான் பார்க்கணும். போ போ, தோழியோடி வா, போ போ. நீங்க எல்லாம் பிள்ளைய. ச்சே, நானும் ஒரு 5 கோட்டாவது கிடைச்சிரேன்னு நினைச்சேன்.
அடி, மாடு ஏதோ குட்டி போடுன்னு சொல்லிட்டு ஓடி வந்தா குட்டி போட்டுட்டா?
ஏன்டி அது குட்டி போட்டா என்ன, குட்டி போடலன்னு உனக்கு என்ன?
இல்லட்டி, இந்த மாடு குட்டி போட்டா அந்த கடம்பு பால் ஒன்று கிடைக்கும்லட்டி, அதை வறுத்து திங்கலாம்லட்டி, தருவியா?
தர முடியாது. தூர ஊத்துவேனே தவிர உனக்கு தர மாட்டேன், போ.
எப்ப வயலட்டு.
பாட்டி, என்ன தோக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஊர்க்காரியோட கிடந்து அவளோட ஜெயிக்க வைக்க என்ன போராட்டம் போராடியா? உனக்கு நான் கடம்பு பால் தரணுமா? தர முடியாது, போ.
சரி, இப்ப எங்க போற அவசரமாட்டு? மாடு குட்டி போடுவல, பிரசவம் பார்க்கலையா பிரசவ டாக்டர்?
அதெல்லாம் மாடு குட்டி போடும்போது நாங்க வந்துருவோம், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அங்க நான் இனி வர மாட்டேன். ஏதோ எனக்கு பெட்டியை மாத்திக்கிட்டு உங்க பெட்டியை கொண்டு வச்சிடலாம். வெத்து பெட்டியா பாட்டி, எனக்கு எவ்வளவு ஓட்டம் எனக்கு விழுந்திருக்கும், நாங்க இருந்தாதான் என் ஓட்டெல்லாம் காப்பாற்ற முடியும்.
சரி சரி, உனக்கு ஓட்டு போட இருந்தது என் மாமியார் மட்டும். என் மாமியாருக்கு கால் வலின்னு சொல்லி படுத்துக்கிட்டு நீ ஓட்டு போட வரல. உனக்கு யார் ஓட்டு போட்டிருப்பா?
ஓட்டு விழுந்திருக்கண்டி, நல்லவருக்கு ஓட்டு கிடைக்கும் பாரு.
சரிங்க மேடம், உங்க கான்பிடன்ஸ் லெவல் வேற லெவலு போங்க.
பாட்டி நெட்ட வரங்க. இந்த பார்வதி ஜெயித்துக்கிட்டு பட்டம் சூட்டுன பிறகு தலையில கிரீடம் வைக்கிறதுக்கு தேவைப்படும். நெட்ட மனுஷி, அதுக்கு நீ வா.
சாணி அடிக்கிறதுக்கு நெட்ட ஆள் தேவைப்படும் டி குட்டச்சி. நீ சாணியை ரெடி பண்ணி வச்சுக்க. உன் மூஞ்சில அப்படியே டம்மு டம்மு டம்முன்னு சாணி அடிக்கிறது.
என் மூஞ்சில என்னதான் சாணி அடிக்கணும்? உன் மூஞ்சில ஆல்ரெடி சாணி அடிச்சு தேய்ச்சி வச்ச மாதிரி இருக்கு. தள்ளிப்பா. மூஞ்சி ஃபுல்லா சாணியை பூசிக்கிட்டு ஒரு கண்ணாடி எடுத்து மாட்டி விட்டுருக்கு. மூஞ்ச பார்த்தாலும்.
அப்பா, இவ என்ன ஆட்டம் ஆடியா பியா? இவெல்லாம் ஜெயிச்சிட்டாலும். நாளைக்கு ஒரு நாள் ஹாப்பியா இரு.
எப்பா, இன்னைக்கு முட்டை வீட்டுக்கு வரமாட்டா. எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடத்துலயே அங்கேயே பெட்டியை பாதுகாக்க இருந்துக்கிடுவாப்பா. நிம்மதியா நீ வீட்டுல இருக்கலாம். ஜாலி, ஆ ஜாலி, ஏ ஜாலி. அந்த மங்காத்தாக்கு குரலை கேட்காம இன்னைக்கு ஹாப்பியா இருக்கு. என்ன மக்கா?
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? அம்மா ஜெயிச்சிருவாங்கண்ணா.
அவ ஜெயிச்சா என்ன, ஜெயிக்காம போனா எனக்கு என்ன? இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு விடுதலை. அவ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரமாட்டா மக்களே.
ஏன்பா அம்மா வரலன்னா என்னப்பா சந்தோஷம்?
மக்களே, இன்னைக்கு அவளுக்கு குரலை கேட்காம அப்பா சந்தோஷமா இருக்க போறேன். உங்க எல்லாருக்கும், உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு என்ன வேணுமோ வாங்கி தருவேன் சாப்பிட்டதுக்கு. நானும் வாங்கி சாப்பிடுவேன். ஜாலி ஜாலி.
அப்பா, இப்ப நாகர்கோயில்ல பரோட்டா கட்டு வந்திருக்குப்பா. அதுல பால் பரோட்டா கிடைக்கும்பா. பால் பரோட்டா அது வாங்கி தரியா பாப்பா?
அது எவ்வளவு மக்கா?
அப்பா, இந்த சொமேட்டோல 600 ரூபான்னு போட்டிருக்கு பாப்பா. நீ எவ்வளவு வாங்கிட்டா பாப்பா? 500 ரூபா தான் இருக்கும்.
ஏ அம்மா, தீனி மூட்டை.
அப்பா, அம்மா ஜெயிச்சதுக்கு பிறகு நம்ம எல்லாம் வாங்கி சாப்பிடலாம்ப்பா. அம்மா பாவம்லப்பா.
ச்சே, இந்த பிள்ளை தான் நம்ம ஏசிட்டு இருந்தோம். ஆனா அந்த பிள்ளை மட்டும் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுது.
இப்படிப்பட்ட குடுப்பனை, இப்படிப்பட்ட சான்ஸ் ஒரு நாளும் கிடைக்காது. கொம்மணிக்குடைய ஆட்டம்லாம் உனக்கு தெரியாது மக்களே. நல்ல வேளை நான் அங்கிருந்து தப்பி வந்துட்டேன். இனி அந்த பக்கம் போக மாட்டேன். அவ அந்த ஸ்கூல்லயே கிடந்து ஒளிஞ்சு போட்டு நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் சனியை விட்டு வராது.
எப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, பாவம்ப்பா அம்மா. அம்மா சாப்பிட்டாங்களோ இல்லையோ?
ச்சே, எந்த பிள்ளைய ஓடுகளி ஓடுகளி பேசணுமோ அது மட்டும் தான் எனக்கு ஹெல்த்தை பத்தி யோசிக்கும். என் தங்கமே, என் தங்க பிள்ளையே.
அப்பா, பால் பரோட்டா.
சீ, தீனி மூட்டை. லட்சுமி கிரைண்டர் இரு, லட்சுமி கிரைண்டர் உனக்கு இருக்கு.
யார் யாருக்கு என்ன வேணுமோ எல்லாமே ஆர்டர் போடுங்க. எவ்வளவு ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா ரூபா கொடுப்பேன். சரியா? ஆ என்ஜாய். அப்பா ஒரு பால் பரோட்டாவும் ஒரு கொத்து பரோட்டாவும் கிளி பரோட்டாவும் ஆர்டர் போடு.
கிழவி சாவ கிடந்தாலாம் கிழவனுக்கு துள்ளல் ஆட்டமா? சும்மாயா சொன்னாவே?
அம்மா.
நீ தள்ளுமக்கா. டி, கிரைண்டர் கூட ஒரு வருஷம் வாரண்டி கொடுப்பானோ, அதுக்கு பிறகு கொஞ்சமாவது ரிப்பேர் ஆகும் டி. உன் வாய் ரிப்பேரே ஆகாத டி. தின்னுக்கிட்டே இருப்பியா D. Lakshmi grinder, Lakshmi grinder, Lakshmi grinder. தள்ளிப்பா.
மங்காத்தா, நீ தான் ஜெயிப்பா, நீ தான் ஜெயிப்பா.
நான் வரதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தாளா? என்னெல்லாம் சொன்னா சொல்லு, சொல்லுடா, சொல்லு.
என்ன சொன்னேன்? மங்காத்தா இன்னைக்கு வரமாட்டாளே, ஐயோ அவளை பார்க்காம நான் எப்படி இருக்க போறேன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தேன் தங்கம்.
நீ அப்படியே சொன்னா, நீ அப்படியே சொன்னா, நான் எல்லாம் கேட்டுட்டு இருந்த பிறகே இப்படி பொய் சொல்றியே. நான் அப்ப ஒண்ணுமே கேட்காம இருந்தேன். என்னெல்லாம் நீ சொல்லுவா? அவன் அப்படியே சொன்னா.
அம்மா சண்டை போடாதீங்கம்மா.
டேய் சொல்லு.
இல்லாட்டி ஒரு நாள் நிம்மதி இருக்காடி? இல்லாட்டி இன்னைக்காவது நீ வராம இருப்பா, நான் நிம்மதியா கிடந்து உறங்கலாம், நல்லா திங்கலாம்னு நினைச்சேன். அப்படி வந்துட்டால அப்புறம் என்ன? எல்லாம் போச்சே, எல்லாம் போச்சே, போதும் போ.
ஒருத்தி அங்க ஓட்டுக்கு நின்னு ஜெயிக்கிறதுக்கு இருக்கா. ஆ? அங்க ஓட்டு என்னதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்றாவ. உனக்கு அங்க வந்து காவலுக்கு இருந்தா என்ன? ஆ? இன்னைக்கு நைட்டு மட்டும் வந்து காவலுக்கு இருந்தா என்ன? ஆம்பளை தானே நீ, அழகா வந்து சுருட்டிக்கிட்டு படுத்து கிடக்குறிய.
இல்லாட்டி இப்ப வந்து நேரத்து வரைக்கும் ஓடி இருக்கும் இல்லாட்டி.
இல்ல, வீட்டுல உள்ள பொம்பளை எனக்கு ஒண்ணு புரியல. வீட்டுல உள்ள பொம்பளைய கொண்டு அங்க விட்டுக்கிட்டு நீ இங்க வந்து அழகா படுத்துக்கிட்டு சனியை ஒளிஞ்சு என்னெல்லாம் சொல்லியா? என்னெல்லாம் சொல்லியா நீ? ஆ?
இப்படி அடுத்து பேசுறது ஒட்டு கேட்கறீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி.
அடுத்த வேளை கேட்கறது போல மனசை கஷ்டப்படுத்துற நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? கிளம்பு, இப்பவே நீ கிளம்பணும். பால் பரோட்டாயா? குப்பனு பால் ஊத்திடுவேன். ஜெயிச்சு பஞ்சாயத்து தலைவி ஆகட்டும் டி. லட்சுமி 2 ரூபா வாயில படுத்து எல்லாம் வாங்கி தரேன். தள்ளி வா. கிளம்பு கிளம்பு, வா ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போ.
நீ போட்டி.
வாரியா பிளாஷ்பேக் அவுத்துறட்டா.
மங்காத்தா ஓடியா, காரோ பைக்கோ எதுனாலும் எடுக்க, ஓடியா போ.
போயிட்டாமல போயிட்டாமல. கதவை இருத்தி முடிக்காமக்கா, போயிட்டு வரேன். அம்மா வச்சு ஓடி வரேனா, பாய்.
பாய்மா, பாத்து போங்கம்மா. சாப்பாடு ஏதாவது கொண்டு போறீங்களாம்மா?
வேண்டாமக்கா, போற வழியில ஏதாவது வாங்கி திங்க. பாய்னா. கதவை பூட்டிட்டு படுத்துடுங்க. அந்த லட்சுமி ரெண்டரை வெளியே திறந்து விட்டுறாத.
எம்மா, நைட் என்னதுங்க?
தோசை மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கட்டி, வாயில கொஞ்சம் ஊத்திக்க.
ஆண்டி, அம்மாவே டென்ஷன்ல இருக்காங்க, நீ வேற. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் செலிபிரிட்டிஸ். நாளைக்கு ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். செலிபிரிட்டிஸ், நீங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி பார்வதி அத்தைய ஒரு நாள் மட்டும் பஞ்சாயத்து தலைவியை இருத்தி வச்சு பாப்போம். அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். அது ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும்ல செலிபிரிட்டிஸ், ஓகேவா? ரொம்ப நாளா ஆகணும் ஆகணும், பஞ்சாயத்து தலைவி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களே, என்னதான் பண்றாங்கன்னு பாப்போமே, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு காமெடியோட வரோம் செலிபிரிட்டிஸ். அதுக்கப்புறம் ட்விஸ்ட் அண்ட் ட்விஸ்டா இருக்கும். நாளை கழிச்சு மங்காத்தா அவங்க வந்து பஞ்சாயத்து தலைவி ஆவாங்க. யாரு ஓட்டு மூலமா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க நாளை கழிச்சு பஞ்சாயத்து தலைவி ஆவாங்க. நாளைக்கு வந்து பார்வதி அவங்கள ஆக்கி அவங்க என்னென்ன பண்றாங்கங்கிறத பார்க்கலாம். ஓகே செலிபிரிட்டிஸ், சூப்பரான ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.